Welcome to my channel. வாங்க இன்றைக்கி நம்ம இந்த இடியாப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சூப்பரான டேஸ்டியான இதுக்கு வந்து நான் அணில் சேமியா தான் எடுத்திருக்கேன். ரேஷன் கடையில் வாங்கினது. இப்போ ரேஷன் கடையில் அணில் சேமியா கொடுக்குறாங்க. அதை உடச்சி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தட்டிக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான சேமியா இடியாப்பம் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள். இந்த இடியாப்பம் பண்ணுறதுக்கு நீங்கள் மாவு அரைக்க வேண்டாம், இடியாப்ப குழல் வேண்டாம், சூப்பராக சேமியா வச்சே பண்ணிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வடிகட்டில் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அகலமான பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் உப்பு தண்ணி இது கூட தொளிச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் த தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சிரும். இந்த மாதிரி மேலே இட்லி தட்டை வச்சுக்கோங்க. துணியை போட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் அரை முறி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம சேமியாவும் இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அள்ளி வச்சிடலாம் பாருங்கள். இந்த சேமியாவில் நான் பண்ணதுக்கு எனக்கு பத்து இடியாப்பம் கிடச்சிது பாருங்கள். ஒரு பக்கெட் சேமியாவில் எனக்கு பத்து இடியாப்பம் கிடச்சிது. இந்த மாதிரி நான் ரெண்டு தட்டு எடுத்தேன். இதையும் வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் தேங்காய் துருவலை அள்ளி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம் பாருங்கள். இப்படி எல்லாமே நல்லா அள்ளி வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சம் தேங்காய் துருவலையும் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா சூப்பரான நமக்கு இடியாப்பம் கிடச்சிரும், டேஸ்டியானது. இதுக்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணலாம். அரை முறி தேங்காவை திருவிட்டு அதில் ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டி தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இப்போ நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நான் சீனி சேர்க்கலை, நாட்டு சக்கரை தான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு இடியாப்பம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம் பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு. அப்படியே ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு சூப்பராக எடுத்துடலாம், ஒட்டாமல் வந்துடும். நல்லா பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக எம்மியாக கஷ்டப்படாமல் பசங்க இடியாப்பம் கேட்கல டக்குன்னு நம்ம இதை வச்சு செஞ்சு கொடுத்துடலாம் சேமியா வச்சு. இப்போ ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை தேங்காய் பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றின இடியாப்பத்தோடு மிக் நம்ம சேர்த்துட்டு சாப்பிட்லாம் பாருங்கள். இப்போ இது கூட தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டி வாவ்னு இருக்கும். சாப்பிடும்போதே அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். செம்ம டேஸ்டியான ஈஸியான சேமியா இடியாப்பம் ready. Okay, bye, thank you.